ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நித்திய ஜீவனை தருகிற இயேசுவை சார்ந்து வாழ கர்த்தர் உதவி செய்வார். இந்த உலகத்தில் நிறைய கண்டுபிடிப்புகள் உண்டு. லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் பா, அது நம்முடைய தலைமுறையில் ரொம்ப ஹைலி டெக்னாலஜிஸ் நிறைய உதவுகிறது. மருத்துவத்துறையில், கல்வித்துறையில், அன்றாட வாழ்வில் நவீன கண்டுபிடிப்புகள் மிக பயனுள்ளதாக இருக்கிறது. அதுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நல்லது, மிக உதவியாக இருக்கிறது, ஆசீர்வாதமாக இருக்கிறது, சந்தோஷம். ஆனால் ஒன்றை மாத்திரம் புரிந்து கொண்டேன், இந்த நவீன காலத்தின் ஒரு கண்டுபிடிப்பும் எனக்கு பரலோக ராஜ்யத்தை தராது, நித்திய ஜீவனை தர முடியாது. அந்த ஒரு கண்டுபிடிப்பை சார்ந்து வாழ்ந்தால் நான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன். ஆமென். பாருங்க, ஜிம்பாப்வேல பைபிள் சொசைட்டியில் செக்ரட்டரியாக இருந்த ஒரு தெய்வ மனுஷன் கெரால்டு கம்ப்ராமி, கெரால்டு கம்ப்ராமிங்கிற ஒரு தெய்வ மனுஷன் ஒரு முறை ஒருத்தருக்கு ஒரு புதிய ஏற்பாடு கொடுத்தார். நான் காரில் எப்பவும் ஒரு புதிய நிறைய புதிய ஏற்பாடு வச்சுருப்பேன். எங்கே போனாலும் யாராவது கை நீட்டும் போது அவங்களுக்கு உதவி செய்து, இதை விட பெரிய, நான் தர்ற பத்து ரூபா இருபது ரூபா இருபது ரூபாய் விட பெரிய ஒரு பரிசு பைபிள்னு கொடுத்து அனுப்புவேன். அது வழக்கமாக வைத்திருக்கிறேன். சுவிசேஷம் கட்டாயம் அறிவிக்கணும். என்றைக்காவது ஒரு நாள் அற்புதம் நடக்கும். ஆகாரத்தின் மேல் தண்ணீருக்கு மேல் ஆகாரத்தை போடு, அநேக நாட்களுக்கு பின்பு பலனை காண்பாயின் வேதம் சொல்லுகிறது. இந்த கேரள் இந்த கம்ப்ராமி கொடுத்தப்போ அந்த மனுஷன் சொன்னால், இங்கே பாருங்கள், தர்றதெல்லாம் சரிதான், இதை பேப்பரில் சுருட்டி நான் ஸ்மோக் பண்ணுவேன், உள்ள புகையில வச்சு நான் ஸ்மோக் பண்ணுவேன். அவர் சொன்னா, செய்யுங்க, ஒரு பேப்பர் ஆயில் படிச்சுட்டு அது செய்யுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். காலங்கள் போய்விட்டது. பதினைந்து வருடங்கள் கழித்து ஜிம்பாப்வேயில் நடந்த ஒரு பெரிய கூட்டத்தில் ரெண்டு பேரும் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இவர் அவரை பார்த்து கட்டி தழுவி, நான் இப்பொழுது ஊழியக்காரன் என்று சொன்னார். என்ன நடந்ததுன்னு கேட்டார். மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஒவ்வொரு பேப்பராக சுருட்டி உள்ள புகையில வைத்து ஸ்மோக் பண்ணிகிட்டே இருந்திருக்கார். அவ்வளவு கொடூரமான மனுஷன் இருந்திருக்கார். யோவான் மூன்றாம் அதிகாரம் வந்தபோது அவர் வாசித்த பகுதி, அதுக்கு மேலே பைபிளை கிழிக்க விடலை. மூன்று பதினாறு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்கிற வார்த்தை வாசித்த போது அழ ஆரம்பித்தார். இயேசு எனக்காக மரித்தாரே, எனக்காக ஜீவனை கொடுத்தார் என்று யோசித்த போது அவர் வாழ்க்கை மாறியது.
யோவான் மூன்று பதினாறை மாத்திரம் வாசித்து வாழ்வில் ரட்சிப்பை பெற்றவர்கள் லட்சக்கணக்கானவர். இயேசு உங்களுக்காக மரித்திருக்கிறார். நித்திய ஜீவனை தர. இந்த உலகம் எழுபதோ எண்பதோ முடிந்தால் நூறு வருஷம் வாழ்க்கை. ஆனால் நித்திய ஜீவன், பரலோக ராஜ்யம், நிலையான ஒரு வாழ்க்கை, அதை தர ஒரு நவீன கண்டுபிடிப்பால் முடியாது, இயேசுவால் முடியும். இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்காக பிறந்து உங்களுக்காக வாழ்ந்து மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அந்த இயேசு நமக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார். ஆமென். இயேசு ரத்தத்தினால் உங்கள் பாவங்கள் கழுவப்படும், நித்திய ஜீவனை தருவார். அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பது நீர் எங்களுக்கு தந்த வாக்குத்தத்தம். வசனங்களை சார்ந்து வாழ உதவி செய்யும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.